வாங்க வாங்க வாங்க.
அக்கா வாங்க வாங்க. அக்கா பால் காய்ச்சிட்டீங்களா? இல்ல இல்ல, நீங்களா வரட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கறேன். வாங்க உள்ள போலாம். ஆ சரிங்கக்கா. அக்கா வீடு ரொம்ப அழகா இருக்குதுங்க. ஆமாங்கக்கா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம். சரி சரி, நீங்க ஹால்ல உட்கார்ந்துட்டு இருங்க, நான் எல்லாத்தையும் வர வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள வரேங்க.
போதும் பொண்ணே, தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, வா.
ஆ இந்த வரேங்க. அக்கா நீ உட்கார்ந்துட்டு இருங்க, நான் வந்துடுறேன். சரிங்கக்கா. பேரை பாரு, போதும் பொண்ணா. பேரே காமெடியா இருக்கு. நம்ம பேர் எவ்வளவு மாடர்னா இருக்கு. உமா அண்ணா அக்கா வணக்கங்க.
வாங்க மணி, வாங்க வாங்க.
சாரிங்க, லேட் ஆகி போயிடுச்சுங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வந்துட்டீங்களா? வாங்க உள்ள போலாம். எனக்கு பாலெல்லாம் காய்ச்சிட்டீங்களா? நீங்க எல்லாம் வரணும், நான் காய்ச்சிருவேனா? ஹால்ல உட்கார்ந்துட்டு இருங்க, நான் வர்றவங்கள கவனிக்கிறேன். சரிங்கக்கா, போங்க போங்க. பாக்குறதுக்கு தான் ஒரு மாதிரி பேசுது, கொஞ்சம் பந்தாவான ஆள் தான். பாருடா, வீடு எவ்வளவோ அழகா இருக்குது. நம்ம வீடு தான் இருக்குதே, சுத்த பத்தம் இல்லாம. இப்படி அழகான வீட்டுக்கு கொடுத்தனும் போகணும் தான் எனக்கும் ஆசை. என்ற புருஷன் தான் இருக்கிறானே, இங்கே வச்சு ஒப்பேத்திட்டு இருக்கிறான். நீயா
நீயா
நீ எப்படி முப்பத்த இங்க?
யாவுமா, நீ எல்லாம் பால் காய்ச்சற வீட்டுக்கு வரவே மாட்டேன்னா மொதல்ல வந்து உட்காந்துருக்கிற வெக்கமே இல்லாம.
நான் வெக்கமே இல்லாம வந்தனா நீ வெக்கப்பட்டே வந்திருக்கிற.
சரி விடு, வந்துட்டோம். இந்த விஷயம் உனக்கும் எனக்குள்ளேயே இருக்கட்டும், குஷ்பக்காக தெரிய வேண்டாம். அப்படி இப்படி தெரிஞ்சிச்சு மனுஷியா இருக்க மாட்டேனாக்க பாத்துக்கோ.
நானா சொல்ல மாட்டேன். டெய்லி காபி குடிக்க உங்க குஷ்பக்கா வீட்டுக்கு தான் போறேன். அந்த அக்கா பாவம் பார்த்து காபி டீ எல்லாம் ஊத்தி தருவாங்க. அந்த அக்கா வீட்டுக்கு போனா காபி குடிச்சிட்டே உளறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேசாட்டுல காலையில நீ காபி குடுத்துற, நான் போகவும் மாட்டேன் உளரவும் மாட்டேன்.
ஓ அப்படி, காபி டீ சும்மா கொடுத்தா நீ உளருவ. எனக்கும் அசால்ட்டா ஒரு கொலை பண்ணலாம்னு தோணுது, பண்ணிரட்டுமா?
அடி முப்பாத்தா, இதுக்கு போய் எவ்வளவு பெரிய வார்த்தை பேசுற? இது என்ன குஷ்பக்கா தெரியாம மறைக்கணும், அவ்வளவுதானே? மறைச்சிருவோம்.
என்னவோ சொல்ற, பார்க்கலாம்.
பால் காய்ச்சிட்டீங்களா? பையனும் புள்ளையும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போயிடுச்சுங்க. அது பரவாயில்லைங்கக்கா, வாங்க உள்ள போலாம். ஆ சரி சரிங்க.
இடி உமா, குஷ்பக்கா வருது, வரும்போது சொல்லிட்டு வந்துட்டே என்ன?
ஏ முப்பாத்தா, நீ எதுவும் உளறிட்டு வந்துட்டியா என்ன? எப்படி அந்த அக்கா வந்திருக்குதுங்க?
ஏ நாம ரெண்டு பேரும் இங்க இருக்க தெரிஞ்சு தாண்டி வந்திருக்குது. வா பேசாட்டுல ஒளிஞ்சுக்கலாம். இங்க பாருமா, இங்க நின்னுட்டு இருந்தோம் அந்த அக்காவை தொலைச்சு கட்டிரும். வா ஒளிஞ்சுக்கலாம்.
அக்கா வீட்டுல சுத்தி பார்த்துட்டு இருங்க, நான் வெளிய போய் ஆளுங்களை வரவேற்றுட்டு வந்துடுறேன். சரிங்கக்கா. ஐயோ பிளாஸ்டிக், நான் கூட நிஜமான சிக்கன் இவ்ளோ பெருசா இருக்கும்னு நினைச்சிட்டேன். ஒரு முழு கோழியில ஒரு பொம்மையா? பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. என்ன பிள்ளைங்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா லெக் பீஸ்னு சொல்லி புடிச்சு புடிச்சு இழுப்பானுங்களாக்கும். எனக்கா வீடு சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்களா? அண்ணா ஆமாங்கக்கா. இது என்ன இவ்ளோ பெரிய சிக்கன் பீஸ் எங்க வச்சிருக்கீங்க? அக்கா அது பொம்மைங்கக்கா, வீடு அழகுபடுத்துறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அந்த ரூமுக்கு போய் பாருங்க, நிறைய வித்தியாச வித்தியாசம் பொருள் எல்லாம் இருக்குது தெரியுமா? ஆச்சரியப்பட்டு போயிருவீங்களாக்கும். அக்கா இது என்ன அடுப்படி? அங்க ஏற்கனவே ஒண்ணு பாத்துங்க. அக்கா இது அடுப்படி இல்லைங்கக்கா, டிசைனுங்க. என் வீட்ல என் பிள்ளைங்க இப்படி எல்லாம் போட்டு செட் பண்ணி டிசைன் போட்டு வச்சிருக்குதுங்க. இது அடுப்படி மாதிரியே இருக்கும், ஆனா அடுப்படி இல்ல. ஏக்கா, உங்க வீட்ல புதுசு புதுசா தினுசு தினுசா பொருள் வச்சிருக்கீங்களாக்கு? அந்த பெட்ரூம்ல போய் பாருங்க, ஆச்சரியப்பட்டு நிப்பீங்க. அப்படியா? அப்படின்னா ஆச்சரியமான விஷயம் இருக்குது. தள்ளி போய் பார்க்கலாம். நீங்க எப்படி இங்க? ஏக்கா ஏக்கா, நாங்க வந்தது குஷ்பகா தெரியாதுக்கா, சமாளிக்கா. இது என்ன முப்பத்தா மாதிரி இருக்குது, உமா மாதிரி இருக்குது. ஏக்கா, இது எங்க வீட்டு பொம்மைங்க. அப்படியே பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரியே செஞ்சிருக்கிறோமாக்கு. ஆள் வந்து செஞ்சு கொடுத்து போனாங்க. என்னது பொம்மையா? முப்பத்தா மட்டும் இத பார்த்தா அசந்து போயிருவா. ஆனா அக்கா, அது முன்னாடி இருக்கிற நாலு முடிய கரெக்டா வரைஞ்சிருக்கீங்க. எப்படி? அக்கா, அது வந்து மெழுகுலயே செஞ்சிருக்காங்க. அவங்க போட்டோ கொடுத்தோம்னா அப்படியே செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் சரிங்கக்கா. இவங்க ரெண்டு பேர்த்தோட உருவத்தை எதுக்கு வரைய சொன்னீங்க? பார்க்கவே கேவலமா இருக்குதாக்கோ.
அடி பாவி குஷ்பாக்கா, நல்லவ மாதிரி என் முன்னாடி பேசிட்டு எனக்கு பின்னாடி கேவலமா இருக்குன்னு பேசுறியா?
ஏ முப்பாத்தா, நான் சொன்னா நம்ப மாட்டியே. பாரு குஷ்பக்கா எவ்வளவு கேவலமா பேசுது. ஏங்கா, வீட்ல எப்பவுமே அழகுபடுத்துறதுக்கு நாலு பொருளை வாங்கி வைக்கலாம். இது என்னக்கா வீட்டு திஷ்டிக்கு வைக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க?
கொழுப்பு கூத்தாடுது குஷ்பக்காக்கு.
நான் இல்ல, நான் இல்லவே இல்ல. ஏக்கா, நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஏக்கா, இந்த வந்துடுறேன்க்கா. எப்படி ஓடுதுன்னு பாரு. உமா மட்டும் இதை வந்து பார்த்தானா செத்து சுண்ணாம்பா போயிடுவானாக்கும். முப்பாத்தா புருஷன்கிட்ட இதை காமிச்சோம்னா அவன் அடிச்சே கோவத்தை தீர்த்துக்குவானாக்கும்.
ஏக்கா போதும் நிறுத்து. சரியான சுயநலவாதின்னு எல்லாரும் சொன்னாங்க, ஆனா இப்பதாக்க தெரியுது உன்னை பத்தி.
ஏக்கா, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை மதிச்சு நான் ஃபங்க்ஷனுக்கு வராம இருந்திருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கிறது? நீ எங்களை ஏமாத்திட்டு நீயும் வந்திருக்கிற. ஏண்டி, என்னை ஏமாத்திட்டு நீ வந்து தப்பு இல்லையாடி?
ஏக்கா, உன்னை ஏமாத்திட்டு வந்தது தப்புதான். அதுக்கு பயந்து போய் தான் நாங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறோமாக்கோ. ஆனா ஓ மனசுல கொஞ்சம் கூட எந்த குத்தமும் இல்லாம எங்களை கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்கிற நீ.
ஏண்டி, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்களா பொம்மைங்க இல்லைன்னு எப்பவோ கண்டுபிடிச்சிட்டேன். சும்மா நக்கல் பண்ணடி.
இந்த கதைய அந்த அவகிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதியாக்கோ.
ஏ, நான் மட்டும் இழுத்துவாயா இது சொல்ற கதையில நம்புறதுக்கு? என்னடி அது இதுன்னு பேசுறீங்க, சுத்தமா மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உனக்கெல்லாம் ஒரு மரியாதை. என்னடி துப்பிட்டு போறா?
ஹம், அவளை துப்பிட்டு போறா. நான் வாந்தியே எடுப்பேன். அந்த அளவுக்கு உன் மேல கோவம் இருக்குதுக்கா. தயவு செய்து என்கிட்ட பேசாதே, வீட்டு பக்கம் வந்துடாத.
நம்ம ஏதோ தேச துரோகம் பண்ண அளவுக்கு சீனை போட்டு போறானுங்க. பால் காய்ச்சற வீட்டுக்கு வந்தது ஒரு தப்பாடி.
பால் காய்ச்சுற வீட்டுக்கு நீ வந்ததெல்லாம் தப்பு இல்லக்கா. எங்களையெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டு நீ முன்னாடி வந்து வத்தியா, அதுதான் தப்பு.
ஏடி, நீங்களும் வர மாட்டேன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிக்கிறீங்க, அது தப்பு இல்லையா?
வாய் மட்டும் பேசுக்கா நல்லா.
நியாயத்தை கேட்டா இப்படி ஒண்ணு சொல்லிருங்கடி.